இந்த பா வா இந்த பெட்டி எல்லாம் எடுத்து வண்டியில வச்சிடறியா காசு தரறே என்னால தூக்க முடியலப்பா நிறைய பெட்டி இருக்கு ம் கொடுங்க ரொம்ப தேங்க்ஸ் அப்பா ரெண்டு ரூபா பணம் கொடுக்குறீங்களா இந்த பெட்டி தூக்கிட்டு வந்த பையனை ரூபா ரெண்டு ரூபா குடுத்த போறமா பாத்தா பாவமா இருக்கு பரவாயில்ல வச்சுக்கிட்டோம் இந்த கொடுக்கறது நோட்டா இருந்தாலும் மனசு சில்றியா இருக்க இதயத்துல சம்பந்த பாடமே இல்லை ஆயிடுச்சு கையில சம்பந்த பாடம் தான் பரவாயில்ல என்னங்க இது ஒரே அநியாயமா இருக்கு

உங்க கூட ஒரு பையனையும் பொண்ணையும் தங்க வச்சிருக்க அவங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆயிருந்தாலும் இப்படி இருக்கிறது தப்பா பேசுறாங்க முடி இருக்கிற எங்களுக்கு சங்கடமா இருக்கு நீ என்ன பண்ற பேசாம அவங்கள காலி பண்ண வச்சிட்டு நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் தப்பானவங்க இல்ல அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே அவங்களுக்காக இறக்கப்படுவிக்க ரொம்ப அந்த பையனுக்கு ஒரு பெரிய பணக்காரத்துல சம்மந்த கிடைச்ச உடனே எங்க அக்காவை ஏமாத்திட்டு போயிட்டான் அந்த வருத்தத்துல எங்க அக்கா தற்கொலை பண்ணிக்குச்சு சந்தியாக்கா கலெக்ட் ஆயிட்டாங்கனா எங்க அக்கா மாதிரி உள்ள பொண்ணுங்களா ஒரு பாடமா எடுத்துக்கிட்டே இனிமே யாரும் தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்கல்ல

மறுபடியும் நான் திரும்பி வரதுக்குள்ள நீ ஒரு பெரிய ஆளா இருக்கணும் நான் திரும்புற திசையெல்லாம் உன் பாட்டாவே கேட்கணும் என்ன என்னடா ஒண்ணுமே பேசாம வர எனக்கு தெரியும்டா சந்தியா கலெக்டராக போறாளே ஆனா நாம இன்னும் அப்படியே இருக்குமேன்னு யோசிக்கிறேன் அதானே இப்படியே இருந்தா வருஷம் தாண்டா போய்கிட்டு இருக்கும் நான் சொல்றத கேளு எனக்கு தெரிஞ்ச மியூசிக் டைரக்டர் ஒருத்தர் இருக்கார் அவர்கிட்ட உன்ன சேர்த்து விடுறேன் கௌரவம் பார்க்காம கொஞ்ச நாளைக்கு அவர்கிட்ட வேலை பாரு அவரை பார்க்க நிறைய ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ்லாம் வருவாங்க அவங்க யாரையாவது பிடிச்சி ஏதாவது நடக்குதான் பாப்பேன் யோசிச்சு பாரு என்ன விஷயம் ஆறு மணியை போட்டி எடுத்துக்கிட்டு வா சுத்தமா தொடச்சியாடா புது பையா போனி வெளிய நில் நீ ஜெய் சாங்கனி மாங்கனி சிச்சுவேஷன் என்ன சார் சொல்லுங்க சொல்றேன் கதாநாயக்கன் கதாநாயக்கிய காதலிக்கிறான் இது புதுசு வா ஆனா கதாநாயகி கதாநாயகோட அப்பாவை காதலிக்கிற புதுசு கதாநாயக் தன் காதலை வெளிப்படுத்தணும் வரான் அப்போ கதாநாயகி தான் அப்பா கிட்ட பேசறத பாக்குறான்

என்னப்பா கோவிந்த எப்படி இருக்க என்னப்பா ஒரு மாதிரியா இருக்க என்ன சார் ஒன்னும் இல்ல வர வர எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சு ஒரே சோகமா இருக்கு அப்படி என்ன போ உங்களுக்கு சோகம்? சொன்னால எனக்கு ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமா? முடியாது. லிமிட்டட் மீல்ஸ். சாரி. அட்லீஸ்ட் சிட்லி வட. இம்பாசிபிள். ஒரு சிங்கிள் டீ? நோ சான்ஸ். அப்புற எதுக்கு الاسئله கேக்குறீங்க? ஏன் வாழ்க்கையில 1000 சோகம் இருக்கும் இல்லாம இருக்கும். அப்போ கேக்க நீ அட ஒரு சிங்கிள் டீ வாங்கி குடுக்க வக்க இல்ல. நீ ஏன் இங்கிலீஷ்ல விசாரிக்கறியா? ஏன் வாழ்க்கையில අනாவசியமா குறிக்காதே சொல்லிட்டேன். என்ன கோவிந்து ஒரு மாதிரியா இருக்க வர வர வாழ்க்கையே வெறுத்து போச்சு ஒரே சோகமா இருக்கு ஏன் சோகமா இருக்கேன்னு கேட்க மாட்டேன்டா கேக்கணும் இருக்கும் இல்லாம இருக்கும் அத பத்தி எனக்கு நடா அனாவசியமா என் வாழ்க்கையில குறிக்கிறாரா சொல்லிட்டேன் மாவட்ட ஆட்சி தலைவர் மாற்றம் இதுவரை சேலம் மாவட்ட ஆட்சி தலைவராக இருந்த சுந்தரம் கோவை மாவட்டத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் சென்னை மாவட்ட கலெக்டர் சுஜித் தமிழ்நாடு பாடநூல் நிறுவன இயக்குநராக மாற்றப்பட்டிருக்கிறார் சென்னை மாவட்டத்துக்கு புதிய கலெக்டராக டெல்லி உள்துறையில் பணியாற்றிய சந்தியா நியமிக்கப்பட்டுள்ளார் இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது தங்கம் விலை சரிவு எனது சந்தியா வரலா ஆமாடா நாளைக்கே வரா அதுவும் சாதாரண சந்தியாவா இல்ல கலெக்டர் சந்தியாவா மூணாம் மனுஷன் மாதிரி பேப்பர பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு அட்லீஸ்ட் ஒரு லெட்டர் போட சரி என்ன பிரச்சனையோ நாளைக்கு வந்த